உள்ளாரையும் நம்முடைய வெற்றி வேட்பாளர் கருப்பையா அவர்கள் வெற்றி பெற்று விடுவார்கள் என்ற பேச்சு இருக்கிறது. புதுக்கோட்டையிலும் நம்முடைய நாடாளுமன்ற வேட்பாளர் போட்டியிட்ட கருப்பையா வெற்றி பெற்று விடுவார் என்ற பேச்சு தான் இருக்கிறது. அதை தான் நான் எல்லார்ட்டையும் சொன்னேன், ஊரெல்லாம் ஒரே பேச்சு, ஊரெல்லாம் ஒரே பேச்சு, கருப்பையா ஜெயிச்சிடுவார்னு பேச்சு. இதில் மாற்றம் இல்லை. எப்படி இன்றைக்கு களத்தில் பார்த்தீங்கன்னா இதே நம்முடைய புதுக்கோட்டை மண்ணை சார்ந்த ஒரு பெரும்பான்மையான சமூகத்தை சார்ந்த எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பொதுவான அரசியல்வாதி, மூத்த அரசியல்வாதி திருநாவுக்கரசர் அவர் மாற்று முகமாக இருந்தாலும் இன்றைக்கு அவருக்கு அவருடைய தலைமையால் வாய்ப்பு மறுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வாய்ப்பு மறுக்கப்பட்டிருக்கு, திமுக தலைமை உடந்தையாக இருக்கிறது. எல்லாரும் ரொம்ப அதிருப்தியில் இருக்கிறாங்க. ஒரு மூத்த அரசியல்வாதி இந்த மாவட்டத்தை சார்ந்தவருக்கான வாய்ப்பு மறுக்கப்பட்டு மிகப்பெரிய வருத்தத்தில் இருக்கிறாங்க. எங்களுக்கும் அது வருத்தம் தான். எதிராளியாக இருந்தாலும் எதிர்முனையில் இருந்தாலும் கூட இந்த மாவட்டத்திற்கு அவர் தொடர்ந்து இருக்கக்கூடிய ஒரு மூத்த அரசியல்வாதி, அவருக்கு போட்டியிடுவதற்கே வாய்ப்பு கொடுக்கல, இவ்வளவு ஒரு சீட்டு கொடுக்கல, அவருக்கு எந்த தொகுதியிலையும் கொடுக்காதுன்றது மிகப்பெரிய அது ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இதையெல்லாம் நாம் சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வைகோ அவர்கள் மீது நமக்கு ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. அவர் வைகோ மகன் துரை வைகோ அவர்கள் அவர் ஒரு இளைஞர், அவர் புதுசாக வந்து தலைவராக இருக்கிறாரு. அவர் முத முத தேர்தலுக்கு வர்றாரு. முத முத தேர்தலுக்கு வர்றப்ப முத முத அவருக்கு ஒரு அவருக்கு ஒரு சீட்டை கொடுக்குறப்ப அவர் விரும்புகிற இடத்துல கொடுத்துருந்தா அவர் நல்லபடியாக வெற்றி பெற்றிருப்பார். கரெக்டாக இல்லைங்களா? அவர் கேட்ட இடத்தையோ அவர் விரும்பிய இடத்தையோ திமுக தலைமை கொடுக்கலாம். அதையும் பண்ணாம அவர் ஏதோ தள்ளி விடுவது போல திருச்சிக்குள்ளே தள்ளி விட்டிருக்கிறார்கள். இனிமே அவர் இதற்கு இதற்கு மேலே அவர் சின்னம் கிடைத்து அவர் அந்த சின்னத்தை ரீச் பண்ணணும். நமக்கு ரெட்டலை ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம் என்று அண்ணன் எடப்பாடியார் சொல்லியிருக்கிறார். மகத்தான வெற்றி. அதனால இப்போ வந்து நம்முடைய அன்பு தம்பி கருப்பையா அவர்கள் புதுமுகம் அல்ல, அவர் பொதுமுகமாகிவிட்டார். அவர் அறிமுகம் அல்ல, பொதுமுகமாகியிருக்கிறார். அவர் புது வேட்பாளர் அல்ல, இந்த திருச்சி நாடாளுமன்றத்தில் ஒரு பொது வேட்பாளராக ஆகிவிட்டார். ஆக அந்த பொது வேட்பாளரை, இந்த மண்ணின் மைந்தரை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
சிறப்பாக வெற்றி வேட்பாளர் மரியாதைக்குரிய நம்மளுடைய கழகத்தின் பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்களின் ஆசையோடு நமது மாவட்ட கழக செயலாளர், கழக அமைப்பு செயலாளர் டாக்டர் சிவிபி அவர்கள் தலைமையில் நமது வெற்றி வேட்பாளர் ப. கருப்பையா அவர்கள் தேர்தல் பணிக்காக தேர்தல் செயல்வீரர் கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதில் கலந்து கொண்டிருக்கின்ற அனைவருக்கும், குறிப்பாக தெற்கு நகரத்தை சேர்ந்த வட்டக்கழக செயலாளர், நகரக்கழக நிர்வாகிகள், புதிய அணி நிர்வாகிகள், வடக்கு பகுதியைச் சேர்ந்த வட்டக்கழக நிர்வாகிகள், மரியாதைக்குரிய சகோதரர் பாஸ்கர் அவர்கள், மாரிமுத்து அவர்கள், அனைத்து நகர்மன்ற உறுப்பினர்கள் அனைவருக்கும் மதிய வணக்கம். என்னென்ன